ஜூலை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, 2 முதல் 5 வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாள்களில் ஆண்டவர் என்னோடு பேசுகையில் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்க செய்தது. அப்போது அவர் என்னோடு பேசியவற்றை கேட்டேன். அவர் என்னிடம், மானிடா, எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும் இனத்தாராகிய இஸ்ரயேல் மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். இன்று வரை அவர்களும் அவர்களுடைய மூதாதையரும் எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து கலகம் செய்துள்ளனர் என்றார். வன் கண்ணும் கடின இதயமும் கொண்ட அம்மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். நீ அவர்களிடம் போய், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். கலக வீட்டாராகிய அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் தங்களிடையே ஓர் இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசை மொழி போதும். இருமாந்த மனிதரின் பழி சொல்லும் போதும். ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வசனங்கள் 7 முதல் 10 வரை. சகோதரர் சகோதரிகளே, எனக்கு அருளப்பட்ட ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாப்பு அடையாதவாறு பெரும் குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வருத்திக் கொண்டே இருக்கிறது. அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனைப் போல் இருக்கிறது. நான் இருமாப்பு அடையாதிருக்கவே இவ்வாறு நடக்கிறது. அதை என்னிடமிருந்து நீக்கி விடுமாறு 3 முறை ஆண்டவரிடம் வருந்தி வேண்டினேன். ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையால் தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும் போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
செய்தி வாசகம். சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, வசனங்கள் 1-6 வரை. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்? என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? ஜாக்கோப்பு, ஜோசே, ஜூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர்கள் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கு உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதைத் தவிர வேறு வல்ல செயல்கள் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்குச் சென்று கற்பித்து வந்தார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் தன் உடலில் தைத்த முள் தன்னை வருத்தியது குறித்தும், அது தன்னை கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனைப் போல இருந்தது என்றும் குறிப்பிடுகின்றார். புனித பவுல் முள் என்று எதை குறிப்பிடுகிறார் என்பதை குறித்து விவிலிய அறிஞர்களிடையே ஒத்த கருத்து இல்லை என்பது உண்மை. ஒரு சிலரின் கருத்துப்படி இது அவரது நோயாக இருக்கலாம். இன்னும் வேறு சிலரின் கருத்துப்படி அவரது பழைய வாழ்க்கையின் எச்சமாக இருந்த குற்ற உணர்வாக இருக்கலாம்.
இன்னும் சிலரது கருத்தின்படி திரு அவையில் அப்பொழுது நிலவிய ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடும். வேறு சிலர் இது புனித பவுலின் பாலுணர்வு உந்துதலை, செக்ஷுவல் அர்ஜ் இதை குறிக்கக்கூடும் என்கின்றனர். இன்னும் சிலர் புனித பவுலடியாரிடம் நற்செய்தியின் பால் இருந்த அதீத ஈடுபாட்டையும் இந்த ஈடுபாட்டின் காரணமாக மற்றவர்களை அவர்களது நிலையிலிருந்து ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையினையும் சுட்டிக்காட்டுகின்றனர். அதாவது ஒரு அசாதாரணமான நிகழ்வின் மூலம் மனமாற்றம் அடைந்த புனித பவுல் மிகவும் அசாதாரணமான வேகத்தோடும் மிகவும் வித்தியாசமான மனநிலையோடும் நற்செய்தி பணிபுரிந்தார். இந்த வேகமும் மனநிலையும் பிறரிடம் காணப்படாத பொழுது அதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எருசலேமை மையமாக கொண்டு செயல்பட்ட தொடக்க திரு அவையின் தலைவரான புனித யாக்கோபோடு அவருக்கு பிரச்சனை இருந்தது. புனித பேதுருவோடு முரண்பட்டார். கலாத்தியர் 2:11 முதல் 14 முடிய. ஏன் தன்னோடு உடன் பயணித்த பர்னபாவையும் பகைத்துக் கொள்ள அவர் தயங்கவில்லை. திருத்தூதர் பணி 15:36 முதல் 41 முடிய. இப்படிப்பட்ட தனது மனநிலையை புனித பவுல் தன்னை துன்பப்படுத்திய முள்ளாக உருவகித்திருக்கக்கூடும். எனினும் எப்படி இப்படிப்பட்ட முள், அதாவது பலவீனம், தனக்கு இரண்டு விதமான பலன்களை விளைவித்ததாக பவுல் எடுத்துரைக்கின்றார். ஒன்று, தான் இருமாப்பு அடையாமல் இருக்க உதவியதாக கூறுகின்றார். இரண்டு, தனது முள், அதாவது வலுவின்மை, கடவுளின் வல்லமை வெளிப்படுவதற்கான வாய்க்காலாக இருந்ததாக சொல்லுகின்றார். வலுவின்மையில்தான் வல்லமை வெளிப்படும் என்று ஆண்டவர் தனக்கு வெளிப்படுத்தியதை புனித பவுல் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் எழுதுகின்றார். அன்பிற்குரியவர்களே, நம்ம எல்லோரிடமும் பலவீனம் உண்டு. மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட மனிதரிடம் மண்ணின் உடைந்து போகக்கூடிய தன்மையே பலவீனமாக, வலுவின்மையாக வெளிப்படுகிறது. இப்படிப்பட்ட வலுவின்மைகளை நாம் மூன்று வகைகளில் எதிர்கொள்ள முடியும். ஒன்று, நாம் வலுவின்மைகளையும் பலவீனங்களையும் இயலாமைகளையும் நினைத்து புலம்பி வேதனைப்பட்டு குற்ற உணர்வு கொண்டு நம் வாழ்வை நாம் குறுக்கிக் கொள்வது. இது சரியான வழி அல்ல. இரண்டாவது, பலவீனங்களை நியாயப்படுத்தி யாரிடம் பலவீனம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு நம் பலவீனங்களிலும் இயலாமைகளிலும் தொடர்ந்து மூழ்கி கிடக்கும் நிலை. இதுவும் சரியான வழி அல்ல. மூன்றாவது வழி, நம் பலவீனங்களின் மட்டில் விழிப்புணர்வு கொண்டு அவையும் நம் வாழ்வின் ஒரு பகுதி என்பதை ஏற்றுக்கொண்டு அவற்றை கடவுளின் கரத்தில் ஒப்படைத்து கடவுளின் வல்லமை வெளிப்படும் வாய்க்கால்களாக அவற்றை மாற்றிக்கொள்வது.
இதுவே சரியான வழி. இதுவே புனித பவுல் இன்று நமக்கு கற்றுத்தரும் வழி. இதையே பல புனிதர்களும் செய்திருக்கின்றார்கள். புனித குழந்தை தெரசாள் தன் தீராத நோயை கடவுளின் கரத்தில் ஒப்படைத்து தன் நோயின் வழியாக எத்தனையோ ஆன்மாக்களை மீட்டார் என்பதை அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். புனித அவிலா தெரசாள் தன் பற்று என்ற பலவீனத்தை கடவுள் ஒப்படைத்து இயேசுவின் ஆழமான நட்புணர்வு வெளிப்படும் தளமாக அதை மாற்றிக்கொண்டார். ஜெபம். இறைவா, எம் வலுவின்மைகள் மட்டில் சரியான அணுகுமுறைகள் கொள்ள வரம்தாரும். ஆமேன்.
என் அருள் உனக்கு போதும் மகனே, என் அருள் உனக்கு போதும், என் அருள் உனக்கு போதும் மகளே, என் அருள் உனக்கு போதும். வலுவின்மையில்தான் என்னிடம் இருந்து வல்லமை நிறைவாய் வெளிப்படும். வலுவின்மையில்தான் என்னிடம் இருந்து வல்லமை நிறைவாய் வெளிப்படும். வல்லமை நிறைவாய் வெளிப்படும். என் அருள் உனக்கு போதும் மகனே, என் அருள் உனக்கு போதும், என் அருள் உனக்கு போதும் மகளே, என் அருள் உனக்கு போதும். கண்கள் கலங்கி நிற்கையிலே என் கரங்கள் கண்ணீர் துடைக்குமே. தனிமையில் நீ தவிக்கையில் நான் தாயாய் வந்து தேற்றிடுவே. கண்கள் கலங்கி நிற்கையிலே என் கரங்கள் கண்ணீர் துடைக்குமே. தனிமையில் நீ தவிக்கையில் நான் தாயாய் வந்து தேற்றிடுவே. போதும் போதும் மகனே, என் அருள் உனக்கு போதுமே. போதும் போதும் மகளே, என் அருள் உனக்கு போதுமே. கலங்காதே திகையாதே, என் அருள் உனக்கு போதுமே. என் அருள் உனக்கு போதுமே. என் அருள் உனக்கு போதும் மகனே, என் அருள் உனக்கு போதும். என் அருள் உனக்கு போதும் மகளே, என் அருள் உனக்கு போதும். பயத்தில் நீயும் பதறும் போது பக்கமாய் வந்து பார்க்கிறேன். பகைமை உன்னை வெறுக்கும் போதும் பாசமாய் வந்து அணைக்கிறேன். பயத்தில் நீயும் பதறும் போது பக்கமாய் வந்து பார்க்கிறேன். பகைமை உன்னை வெறுக்கும் போதும் பாசமாய் வந்து அணைக்கிறேன். போதும் போதும் மகனே, என் அருள் உனக்கு போதுமே. போதும் போதும் மகளே, என் அருள் உனக்கு போதுமே. கலங்காதே திகையாதே, என் அருள் உனக்கு போதுமே. என் அருள் உனக்கு போதுமே. என் அருள் உனக்கு போதும் மகனே, என் அருள் உனக்கு போதும். என் அருள் உனக்கு போதும் மகளே, என் அருள் உனக்கு போதும்.
தோல்வி உன்னை துரத்தும் போதும் தோள் கொடுத்து உயர்த்துவே. நோய்கள் உன்னை வருத்தும் போதும் சுகமாய் வந்து தேற்றுவே. தோல்வி உன்னை துரத்தும் போதும் தோள் கொடுத்து உயர்த்துவே. நோய்கள் உன்னை வருத்தும் போதும் சுகமாய் வந்து தேற்றுவே. போதும் போதும் மகனே, என் அருள் உனக்கு போதுமே. போதும் போதும் மகளே, என் அருள் உனக்கு போதுமே. கலங்காதே திகையாதே, என் அருள் உனக்கு போதுமே. என் அருள் உனக்கு போதுமே. என் அருள் உனக்கு போதும் மகனே, என் அருள் உனக்கு போதும். என் அருள் உனக்கு போதும் மகளே, என் அருள் உனக்கு போதும். வலுவின்மையில்தான் என்னிடமிருந்து வல்லமை நிறைவாய் வெளிப்படும். வலுவின்மையில்தான் என்னிடமிருந்து வல்லமை நிறைவாய் வெளிப்படும். வல்லமை நிறைவாய் வெளிப்படும். என் அருள் உனக்கு போதும் மகனே, என் அருள் உனக்கு போதும். என் அருள் உனக்கு போதும் மகளே, என் அருள் உனக்கு போதும்.